Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம பெண்கள் எப்படி குடும்பத்தை சிக்கனமாக நடத்துறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கனம் அப்படிங்கிறது வேறு, கஞ்சத்தனம் அப்படிங்கிறது வேறு. வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் நல்ல ஹெல்த்தியான சத்தான சாப்பாடு வேணும். பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பு, ஏதாவது உடல்நல குறைபாடு இருந்தது அப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்கு போய் அதுக்கான மருந்துகள் வாங்குறது, அதோட நமக்கு பொருத்தமான ட்ரெஸ் வேணும். வீட்டுக்கு போடணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ்ஸு, கடைக்கு போகிறதுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ்ஸு, நம்ம ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ்ஸு, இது எல்லாமே ரொம்ப தேவையானது தான். இந்த மாதிரி அவசியமான விஷயங்களுக்கு செலவு பண்ணணும். மற்றவங்களை பார்த்து ரொம்ப ஆடம்பரமாக வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படாமல் நம்மளோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்கிறதுக்கு பேர் தான் சிக்கனம். இந்த அத்தியாவசிய தேவைகள் எதையும் பூர்த்தி செய்யாமல் பணம் செலவழிக்கிறதுக்கு ரொம்ப வருத்தப்பட்டு பணம் செலவழிக்கிறதுக்கே ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கிறதுக்கு பேர் தான் கஞ்சத்தனம். நம்மளோட தேவைகளை கூட வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு நான் பணம் சேர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது, பிள்ளைகளுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்காம ரொம்ப வந்து லேட் பண்ணுறது, இதெல்லாம் தான் கஞ்சத்தனம். நமக்கு எல்லாமே தேவை தான், ஆனால் அது எல்லாமே நம்மளோட வருமானத்துக்கு உள்ள தேவை. ஒரே பொருள் வந்து நமக்கு ஒரு 300 ரூபாய்க்கும் கிடைக்கும், அதே பொருள் நமக்கு 3000 ரூபாய்க்கும் கிடைக்கும். நம்ம வந்து அதில் எதை செலக்ட் பண்ணி வாங்குறோம் அப்படிங்கிறதுல தான் நம்மளோட சிக்கனம் இருக்குது. இப்போ குறைஞ்ச சம்பளம் வாங்கி அதில் நிறைவாக வாழவும் முடியும். அதே சமயத்தில் நிறைய சம்பளம் வாங்கினாலும் அதுலேயும் போதலை, பத்தாது பத்தாது அப்படின்னு சொல்லி ஒரு குறையோடய வாழவும் முடியும். இப்போ இருக்கிற இதில் வந்து விலைவாசியெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதில் எங்கே போய் நம்ம சிக்கனமாக வாழ முடியும் அப்படின்னு கூட நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு மனசில் நினைக்க வேண்டியது நம்மளோட வருமானம் என்னவோ அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்குள்ளே நம்ம கண்டிப்பாக வாழணும் அப்படின்னு ஒரு உறுதியே எடுத்துக்க வேண்டியது தான். அடுத்ததாக கணவரோட சம்பளம் முழுசாக எவ்வளோ கிடைக்குது அப்படிங்கிறது ஒரு மனைவிக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். சில வீட்டில் அதை சொல்லவே மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடாது. கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே எவ்வளோ சம்பளம், ஒரு வீட்டுக்கான வருமானம் எவ்வளோ வருது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் அந்த மனைவி அதுக்கு ஏற்ற மாதிரி செலவு பண்ண முடியும். சில பேர் கரெக்டாக சொல்ல மாட்டாங்க, என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பாங்க, இல்லை அதுக்கப்புறம் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எவ்வளோ பணம் இருந்தாலும் அதை வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா எவ்வளோ வருமானம் வருது அப்படிங்கிறதே தெரியாது. ஆனால் ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சிருக்கணும், அதுதான் நல்லது. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த குடும்பத்தை நடத்துறதுனால அந்த குடும்பத்துக்கான வருமானம் எவ்வளோ எவ்வளோ ஒரு மாதத்துக்கு செலவாகுது அப்படிங்கிறது எல்லாமே ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முடிவு பண்ணணும். அடுத்ததாக பட்ஜெட் போடுறது. வீட்டுக்கான வரவு செலவு என்ன அப்படிங்கிறத எழுதுறதுக்காகவே தனியாக ஒரு நோட்டு வச்சுக்கோங்க. மாதந்தோறும் அந்த நோட்டில் எழுதிட்டே வாங்க. அப்போ தான் இந்த மாதத்தில் நம்ம என்னென்ன பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். ஒரு 3 மாதம் இதை கரெக்டாக எழுதிட்டு வந்தீங்க அப்படின்னா கடைசியில் இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நம்ம வீட்டுக்கு வந்து இவ்வளோ வருமானம் தேவைப்படுது, இல்லை இன்னும் அதிகமாக பணம் தேவை இருக்கா அப்படிங்கிறதும், இல்லை நம்ம ஏதாவது வீணாக செலவு பண்ணுறோமா அப்படிங்கிறது. அந்த 3 மாதத்துக்கு அப்புறம் நம்ம ஒரு வேளை யோசிக்கலாம், இது வந்து நம்ம தேவையில்லாமல் வாங்கியிருக்கிறோம், நமக்கு இது தேவையே இல்லையே அப்படிங்கிறது எல்லாமே.
எந்த ஒரு விஷயத்துலையும் நமக்கு ஒரு டிசிப்ளின் வேணும். அதே மாதிரி தான் இந்த பண விஷயத்தில் வரவு செலவு கணக்குகளை சரியாக எழுதி வைக்கிறதுல கண்டிப்பாக ஒரு டிசிப்ளின் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே இப்போ நம்ம சேவிங்ஸ் இல்லாமல் இருக்கிற இந்த நிலைமையெல்லாம் மாறி இந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு நம்ம அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போகிறதுக்கு அது நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த நோட் எடுத்து பார்க்கும்போதே நமக்கு தெரியும் இதில் வந்து நம்ம சேவிங்ஸ் பண்ணலை அப்படிங்கிறது. அப்படி தெரியும் போது நமக்கே அது ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும், நம்ம அடுத்த மாதத்துலேயாவது கண்டிப்பாக ஒரு சேவிங்ஸ் வந்து பண்ணியே ஆகணும் அப்படின்னு. அடுத்ததாக நம்மளோட சம்பளம் கைக்கு கிடைச்சதுமே அதில் முதல் செலவே சேமிப்பாக தான் இருக்கணும். இப்போ 20,000 ரூபாய் சம்பளம் வாங்குறோம் அப்படின்னா அதில் கண்டிப்பாக ஒரு 2,000 ரூபாய் ஒதுக்கியே ஆகணும். இதில் நமக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் கிடைக்கும். நம்ம பணத்தை சேவ் பண்ணுறோம் அப்படிங்கிறதே நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். நம்ம எதிர்காலத்தில் முன்னேறி போயிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கிடைக்கும். அதனாலே நம்மளோட சோர்வெல்லாம் போய் நம்ம ஒரு உற்சாகமான பர்சனாக மாறிடுவோம். லைஃப் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா நம்ம எதுவுமே சேவ் பண்ண முடியல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கிற அந்த நிலைமை மாறி நம்ம சேவ் பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கும்போது அந்த சேமிப்பு நம்ம வாழ்க்கையோட ஒரு முன்னேற்றம் தானே. அதனால நம்ம மனசே வந்து அதுக்காக சந்தோஷப்படும். அது பெரிய தொகையாக இருந்தால் தானே நம்ம சேமிக்க முடியும், அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு 100 ரூபாய் 500 ரூபாய் இருந்தால் கூட அதையும் நம்ம அழகாக சேமிக்கலாம். ஒரு 1000 ரூபாய் இருந்தால் கூட அதை வந்து கோல்டு சேவிங்ஸில் போட்டு வச்சிங்கன்னா அது முடியும் போது நம்ம தங்க நகையாக வாங்கிக்கலாம். இதே 1000 ரூபாய் நம்ம கையில் இருந்தது அப்படின்னா நம்ம அதை செலவழிக்க தான் பார்ப்போம். அதனால பெருசாக தான் செய்யணும் அப்படின்னு இல்லை, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் நமக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அடுத்ததாக வருமானம் நம்ம கையில் வந்த உடனே அந்த பணம் நல்ல விஷயத்துக்காக, தேவையான விஷயத்துக்காக மட்டும்தான் செலவாகணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. சில நேரத்தில் இந்த பணம் வீண் விரயம் ஆகுறத நம்ம கண்கூட பார்த்துருப்போம். எதிர்பாராத செலவுகள் வந்துடும். வீட்டில் இருக்கிற பொருள் ஏதாவது திடீர்னு ரிப்பேர் ஆகும், அதை மாற்றுற மாதிரி ஆகும். நமக்கே வந்து சில நேரத்தில் ஹாஸ்பிட்டல் போய் அதுக்காக செலவழிக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வீண் செலவுகள். இந்த மாதிரி செலவுகள் வரும்போது நம்மளால் சேமிப்பு அப்படின்னு சொல்லி எடுக்க முடியாமல் இருக்கும். அதனால் இந்த பணம் வந்து சரியான விஷயத்துக்கு, நம்ம வாழ்க்கைக்கு முன்னேற்றத்துக்கான ஒரு விஷயத்துக்கு தான் பயன்படணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அது நடக்கும். ஏன்னா அந்த பணம் வந்து நம்ம கையில் தங்குறதுக்கு கடவுளோட பிளெஸ்ஸிங் வந்து ரொம்ப அவசியம். அடுத்ததாக வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மட்டும் வாங்கி அதை வந்து சரியாக மெயின்டைன் பண்ணாலே போதும். நம்ம சில நேரத்தில் ஆசைப்பட்டு எக்கச்சக்கமான பொருள் வாங்கிடுவோம். சில நேரத்தில் ஆம்லேட் போடுறதுக்காக ஒரு தவா, தோசை சுடுறதுக்கு ஒன்று, சப்பாத்திக்கு தனியாக ஒன்று, அந்த மாதிரி எக்கச்சக்கமாக வச்சுருப்பாங்க. நான் சொல்கிறது ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக வச்சுருப்பாங்க. அவ்வளோ நிறைய திங்ஸ் வந்து நமக்கு தேவைப்படாது. நீங்கள் யோசிச்சுட்டு உங்களுக்கு தேவை உள்ளது மட்டும் வீட்டுக்கு வந்து வாங்கி மெயின்டைன் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய வந்து குக்கிங் ரெசிபீஸ்லாம் பார்த்துட்டு இது எல்லாமே நம்ம வந்து சமைச்சு பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். அதுக்காக நிறைய திங்ஸ் வாங்கி வச்சுப்போம். அந்த திங்ஸ் வாங்குறது பிரச்சனை இல்லை, வாங்கினா அதை வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். பொருட்களை வாங்கிட்டு வீணாக்கக்கூடாது. அப்படி வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட பணம் தான் வீணாக போகுது. சில நேரத்தில் வெரைட்டி வெரைட்டியாக சமைச்சு வச்சுருக்கிறத நம்ம வந்து பார்த்துருப்போம். பார்த்துட்டு நம்ம என்ன நினைப்போம்னா, நம்மளும் இப்படி தான் சாப்பிடணும் போல், நம்மளும் இப்படி தான் சமைக்கணும் போல், நம்ம வந்து இதெல்லாம் செய்கிறது இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு சில நேரத்தில் அதுக்காக கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். நம்மளும் ஒரு நாளைக்கு இவ்வளோ வெரைட்டிஸ் செய்யணும் போல், நம்ம ஒரு குழம்பு ஒரு பொரியல் இப்படி தானே சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சி சில பேர் வருத்தப்படுவீங்க. அப்படி இல்லை, அது வந்து பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூட ஒரு 4 வெரைட்டி சேர்த்து வந்து செஞ்சு அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி டெய்லி பண்ண முடியாது. சண்டே அப்படின்னா வீட்டில் இருப்போம், அன்றைக்கி கூட 2 வெரைட்டிஸ் வந்து அதிகமாக வச்சுருப்போம். எல்லோரும் வீட்டில் இருக்கிறதுனால நல்லா சாப்பிட்டுப்பாங்க. இது எதுக்கு அப்படின்னா இன்னொருத்தங்களை பார்த்து நம்ம குழப்பமாகக்கூடாது, அதுக்காக. இப்போ நம்ம வீட்டில் ஒரு இட்லி சாம்பார் சாப்பிட்றோம் அப்படின்னா அது ரொம்ப ஹெல்த்தி சத்தானது தான். இப்போ இட்லியிலே வந்து நமக்கு உளுந்து சேர்த்துருக்குறோம். சாம்பார் அப்படின்னா அதில் பருப்பு இருக்குது, நிறைய காய்கறி போட்டிருப்போம். நம்ம சாப்பிட்றது ஒரு சத்தான சாப்பாடு தான். அதனால் நீங்கள் வந்து மற்றவங்களை பார்த்துட்டு நல்லா டெம்ட் ஆகி அதுக்காக நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து அது வந்து யூஸ் பண்ணிங்கன்னா பிரச்சனை கிடையாது, வேஸ்ட் ஆக்காதீங்க. அடுத்ததாக வருஷத்துக்கு ஒரு தடவை நமக்கு போனஸ் கிடைக்கும். அது கொஞ்சம் பெரிய தொகையாக இருக்கும். அதில் வந்து நம்ம ஆசைப்படுற நமக்கு தேவையான பொருளை வந்து வாங்கிக்கோங்க. அதை பார்க்கும்போதெல்லாம் நமக்கு வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா போன வருஷம் போனஸில் இந்த பொருள் வந்து வாங்கினது அப்படின்னு. அதே சமயத்தில் நம்ம அந்த இஎம்ஐ அதெல்லாம் விட்டுட்டு ஒரே அமௌண்ட்டாக கொடுத்து வாங்குற சந்தோஷமும் கிடைக்கும். அப்படி பண்ணும்போது அந்த போனஸ் அமௌண்ட் வந்து ஒரு பிரயோஜனமான விஷயத்துக்கு செலவு பண்ண மாதிரி இருக்கும். அடுத்தது சில நேரத்தில் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற பொருள் நல்லா தான் இருக்கும், அதை யூஸ் பண்ணிட்டு தான் இருப்போம். ஆனால் ரொம்ப பழசாயிட்டு அப்படிங்கிற காரணத்துக்காக நம்ம அதை கொடுத்துட்டு வந்து புதுசு புதுசாக வாங்கிப்போம். மேக்ஸிமம் இதில் வந்து ஃபோன், பைக்கு, அப்புறம் பழைய நகையை கொடுத்துட்டு புது நகை வாங்குறது, மிக்சி, ஃப்ரிட்ஜு இதெல்லாம் மாற்றணும் அப்படின்னு நினைப்போம். அது ஒர்க் ஆகிட்டுருக்கு, நல்லா தான் இருக்குது அப்படின்னா வச்சுக்கோங்க. 2 தடவை ரிப்பேர் வந்துடுச்சு, சரி பண்ணியாச்சு, அது திரும்ப திரும்ப இப்படி தான் ஆகுது அப்படின்னா அதை கொடுத்துட்டு நீங்கள் புதுசே வாங்கிக்கலாம். அப்புறம் வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான்கள் இது எல்லாமே பல்காக வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு 3 மாதத்துக்கு தேவையானது சேர்த்து வாங்கிக்கோங்க. இனிமேல் ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் தான் நான் அந்த கடை பக்கமே போவேன் அப்படின்னு மனசுலேயே நினச்சிக்கோங்க. அந்த 3 மாதம் வரைக்கும் அந்த திங்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. அதனால அதை எல்லாமே எடுத்து நம்ம யூஸ் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம 3 மாதத்துக்கு அப்புறம் தான் அதுக்காக பணத்தை வந்து செலவழிக்கவே செய்வோம். அடிக்கடி கடைக்கு போனோம் அப்படின்னா தேவை உள்ளது 4 வாங்குவோம், தேவை இல்லாதது 2, அதையும் சேர்த்தே வாங்கிட்டு வருவோம். அடிக்கடி கடைக்கு போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வீட்டில் 4 பேர் 4 ரூமில் உட்காந்துட்டு 4 ஃபேன் போடுறதை விட அவங்களோட வேலைகளை ஹாலில் எடுத்துகிட்டு வந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா எல்லாருமே ஒரே ஃபேனில் உட்காந்துக்கலாம். எல்லாரும் ஒன்றா உட்காந்த மாதிரி இருக்கும். வீட்டில் இருக்கிற விஷயங்களை பேசிக்கலாம். எல்லாரும் தனித்தனியாக போயிட்டு அது ஒரு தனிமை மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி இல்லாமல் எல்லாருமே அவங்களோட வேலையை வந்து கொஞ்சம் ஹாலில் வந்து செய்கிற மாதிரி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபேமிலிக்கே அது ரொம்ப நல்லது. அப்போ தான் எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் மனசு விட்டு பேசவும் முடியும். இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.